pandharpur மாட்டு சந்தையில் அடுத்த ஒரு வாரம் தங்குறதுக்கு நமக்கான ஏற்பாடுகள் எல்லாம் தயாராகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான ஷெட்டு, மேலே படுதா, கம்பு எல்லாமே நம்ம அனில் கவாலே அவருடைய தோட்டத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்து தயார் பண்ணிட்டோம். அஞ்சு நாட்கள் வெளியில் சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் செலவு அதிகமாக வருது. அது மட்டும் இல்லாமல் காரம் ரொம்ப அதிகமாக இருக்குது இங்கே Maharashtra வில். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. அப்போ நம்மளே சமைச்சிடலாம் அப்படின்ட்டு அவருடைய ஏற்பாடுலேயே நமக்கு ஒரு சிலிண்டரு, அரிசி எல்லாமே கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சப்போர்ட் பண்ணார். இப்போ இங்கே தான் நம்ம ஸ்டாலும் போட போகிறோம். இந்த இடத்துல தான் நம்ம தங்கவும் போகிறோம் அடுத்த அஞ்சு நாட்களுக்கு. இப்போ இங்கே இந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்திராயணி. இந்த இந்திராயணிங்கிறது ட்ரெடிஷ்னல் ரைஸ். இந்த ரைஸோட ஃபேமஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல இதுலேருந்து வாசம் வரும். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி சீரக சம்பா பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி நல்லா வாசம் வரக்கூடிய வெரைட்டி. அப்போ எரும மாட்டு தயிர், தயிரை வாங்கிக்கிட்டு இங்கேவே சமைக்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்த அஞ்சு நாட்களுக்கு சமைச்சு இங்கேயே சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. நல்ல தயிர் கட்டியாக இருக்குது. தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய். அடுத்த அஞ்சு நாட்களுக்கு இங்கவே சமைச்சு சாப்பிட்றலான்னு பிளான் பண்ணியாச்சு. நன்றி.